الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1444 ரபியுல் அவ்வல் மாதம் 4ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்லா அல் புஐஜான் அவர்கள் உயிருடன் இருக்கின்ற போதும் மரணத்துக்கு பின்னும் பெற்றோருக்கு உபகாரம் செய்தல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைத்து அவனது திருப்பொருத்தத்தை கடமையாக்கக்கூடிய வழிபாடுகளை செய்யுமாறும் அவனுடைய கோபத்தை கடமையாக்கக்கூடிய பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்ளுமாறும் தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. யார் ஒரு அணுவளவேனும் நன்மையை செய்கிறாரோ அதனுடைய பிரதிபலனை அவர் கண்டுகொள்வார். அதே போன்றுதான் யார் ஒரு அணுவளவேனும் கெட்டவைகள் செய்கிறார்களோ அதனுடைய பிரதிபலனையும் அவர்கள் கண்டுகொள்வார்கள். எனவே அல்லாஹ் ஏவிய விடயங்களை எடுத்து நடக்கும் விடயத்திலும் அவன் தவிர்ந்து கொள்ளுமாறு தடை விதித்த விடயங்களை தவிர்ந்து கொள்ளும் விடயத்திலும் அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று சூரா ஆல இம்ரானின் 102வது வசனத்தை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீதியையும் உபகாரத்தையும் அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான். ஒவ்வொருவருடைய உரிமைகளையும் முறையாக நிறைவேற்றுமாறு அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறும்போது வஆதிதல் குர்பா ஹக்கஹு, அதாவது உறவினர்களுக்குரிய உரிமைகளை நீங்கள் கொடுத்து விடுங்கள், ஏழைகள் வழிப்போக்கர்களுக்குரியவைகளையும் கொடுத்து விடுங்கள். வலா துபத்திர் தப்தீரா, பாவமான விடயங்களிலே நீங்கள் அந்த அல்லாஹ் வழங்கிய அந்த செல்வங்களை வாழ்வாதாரங்களை செலவு செய்ய வேண்டாம், வீணாக்க வேண்டாம் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். மேலும் ஹக்கஹு, உறவினர்களுக்கு அவர்களுடைய உரிமையை நீங்கள் கொடுத்து விடுங்கள். வழிப்போக்கர்கள், ஏழைகளுக்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள். ذَلِكَ ഖൈറുன், அவ்வாறு அவர்களுடைய உரிமைகளை கொடுப்பதுதான் அவர்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை யாரெல்லாம் நாடுகிறார்களோ அவர்கள் இவர்களுடைய உரிமைகளை கொடுத்து விடட்டும் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. வ உலாஇக ஹுமுல் முஃப்லிஹூன், இவ்வாறு உரிமைகளை முறையாக நிறைவேற்றக்கூடியவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று அல் குர்ஆன் சான்று பார்க்கிறது. அன்பார்ந்தவர்களே, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா கூறக்கூடிய ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யாராவது ஒருவர் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விடயத்தை நன்மையை செய்து விட்டால் ஃபகாஃபிஊஹு, அவர்களுக்கு பிரதி உபகாரமாக ஒன்றை செய்து விடுங்கள். அவ்வாறு பிரதி உபகாரமாக உங்களுக்கு செய்வதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என்றால் ஃபதுஊ லஹு, அவருக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியுங்கள். நீங்கள் அவர் மூலமாக கிடைக்கப்பெற்ற அந்த நல்லவைக்கு நீங்கள் பிரதி உபகாரமாக நீங்கள் ஒன்றை செய்து விட்டீர்கள் என்று அறிந்து கொள்வதற்காக அவருக்கு பிரார்த்தனை புரியுங்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்திலே நாம் பெற்றோர்கள் அவர்களுடைய சிறப்புகளை பற்றி சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமணத்தை அல்லாஹ் மார்க்கமாக ஆக்கியிருக்கிறான், விபச்சாரத்தை அல்லாஹ் தடுத்திருக்கிறான். இவ்வாறு திருமணத்தின் மூலமாக உருவான அந்த பெற்றோர்கள் தாயையும் தந்தையையும் அல்லாஹ் பல உரிமைகளையும் கடமைகளையும் பல பொறுப்புணர்வுகளையும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். அவர்கள் கணவன் மனைவியாக இணைந்து குழந்தைகளை பெற்றுக்கொண்டதற்கு பின்னால் அந்த குழந்தைகளை கவனிக்க வேண்டும், அவர்களை வளர்க்க வேண்டும். இவ்வாறான கடமைகளையும் பொறுப்புகளையும் அல்லாஹ் அவ்விருவர் மீது சுமத்தி இருக்கிறான். இயற்கையிலே அவர்களுடைய உள்ளத்திலே குழந்தைகளை பற்றிய பாசமும் கருணையும் இரக்கமும் இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக பெற்றோர்கள் தாயும் தந்தையும் அவர்கள் எத்தனை சிரமங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகள் மகிழ்வாக இருக்க வேண்டும் என்பதற்காக, குழந்தைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எத்தனை சுமைகளையும் அவமானங்களையும் அடைந்திருப்பார்கள். நாம் ஓய்வாக இருக்க வேண்டும் என்பதற்காக கால் கடுக்க அவர்கள் நின்றிருப்பார்கள். இரவு வேளையிலே குழந்தைகள் உறங்க வேண்டும் என்பதற்காக, நிம்மதியாக தூங்க வேண்டும் என்பதற்காக இரவு வேளையிலே அவர்கள் விழித்திருப்பார்கள். குழந்தைகள் வயிறு நிரம்ப வேண்டும் என்பதற்காக, பசியாற வேண்டும் என்பதற்காக அவ்விருவரும் பசித்திருப்பார்கள்.
குழந்தைகள் தாகம் தீர வேண்டும் என்பதற்காக அவர்கள் தாகித்திருப்பார்கள். எத்தனையோ பயங்கரமான சூழல்களில் எல்லாம் குழந்தை நிம்மதியாக இருக்க வேண்டும், குழந்தைகள் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பயங்கரமான நிலைகளை எல்லாம் சுதாகரித்துக் கொண்டு அவைகளை எல்லாம் குழந்தைக்காக தியாகம் செய்வார்கள். இவ்வாறான பல சுமைகளை சுமந்து குழந்தைகளுக்காக பல தியாகங்களை செய்த அந்த பெற்றோர்களுக்கு பிரதி உபகாரமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குழந்தைகள் மீது சில கடமைகளை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும். அந்த தாயையும் தந்தையையும் அன்புடன் அரவணைக்க வேண்டும். அவர்களுடன் தோழமை கொள்ள வேண்டும். அவ்விருவருக்கும் உபகாரம் செய்ய வேண்டும். இயற்கை, அதாவது இரக்கம் என்னும் இறக்கையை அவர்கள் மீது காட்ட வேண்டும். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு கொடுக்க வேண்டிய சில உரிமைகளை பெற்றோருடன் இணைத்து கூறியிருப்பதை காணலாம். அல்லாஹுடைய பொருத்தம் பெற்றோர்களுடைய பொருத்தத்தில் இருக்கிறது, அல்லாஹுடைய கோபம் பெற்றோருடைய கோபத்திலே இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணைத்து கூறியிருப்பதை நாம் காணலாம். அது மாத்திரமல்ல, சுவர்க்கம் தாய்மார்களின் பாதத்தின் கீழ் இருக்கின்றது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு குழந்தைகள் பெற்றோர்களை தாயையும் தந்தையையும் கவனிக்க வேண்டும் என்று கட்டளையிடக்கூடிய ஏராளமான விடயங்களை நாம் காணலாம். அல் குர்ஆன் கூறுகிறது, வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகூ பிஹி ஷைஆ. அல்லாஹ் ஒருவனை மாத்திரம் வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணை வைத்து விட வேண்டாம். வபில் வாலிதைனி இஹ்சானா, தாய் தந்தை பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள், உறவினர்களை நீங்கள் கவனியுங்கள், அனாதைகளுக்கு உபகாரம் செய்யுங்கள், ஏழைகள், உறவினர்களான அண்டை வீட்டினர்கள், அந்நியரான தூரத்தில் உள்ள அண்டை வீட்டினர்கள், உங்களுடைய அதாவது உங்களுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய அண்டை வீட்டினர்கள், வழிப்போக்கர்கள், உங்களுடைய வழக்கரங்கள் சொந்தமாக்கி கொண்டவர்கள், இவர்களுடைய உரிமைகளை நீங்கள் நிறைவேற்றி விடுங்கள், உபகாரம் செய்யுங்கள், அழகான முறை நடந்து கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுகிறது. அன்பார்ந்தவர்களே, பெற்றோர்களுக்கு நிறைவேற்றக்கூடிய மிகவும் பிரதானமான கட்டாயமான முக்கியமான விடயம் என்னவென்றால், அல்லாஹுக்கு மிக விருப்பமான விடயம் என்னவென்றால், பெற்றோர்களை நல்ல முறையிலே அவர்கள் உரிமைகளை நிறைவேற்ற வேண்டும், அவ்விருவருக்கும் உபகாரம் செய்ய வேண்டும், இரக்கத்தை அவர்களுக்கு காட்ட வேண்டும், அவர்கள் அவ்விருவருடனும் கருணையாக பாசமாக அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக தாயும் தந்தையும் வயோதிபத்தை அடைந்து விட்டால் மிகவும் கரிசனையுடன் இரக்கமாக அவர்களை நடத்தாட்ட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹ்.
அல்லாஹ்வை வணங்குவதை, அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குவதை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். அதே போன்று பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வதை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். அவர்கள் முதுமையை அடைந்து விட்டால் அல்லது அவர்கள் இருவரில் ஒருவர் முதுமை அடைந்து விட்டால் அவர்களுக்கு ஃபலா தகுல் லஹுமா உஃபின், சி என்ற ஒரு வார்த்தையை கூட நீங்கள் கூற வேண்டாம், அவர்களை விரட்டி விடவும் வேண்டாம், அவர்களுக்கு மரியாதையான சங்கையான வார்த்தைகளை கூறுங்கள், அவர்களுக்கு பணிவு எனும் இறக்கையை தாழ்த்துங்கள், அவர்களுடன் இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள். மேலும் வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, யா அல்லாஹ், அவ்விருவரும் நான் சிறுவயதாக இருக்கும் போது எவ்வளவு இரக்கமாக கருணையாக பாசமாக நடத்தாட்டினார்களோ அதே போன்று அவர்களிடம் நீ கருணையாக நடந்து கொள்வாயாக என்று பெற்றோர்களுக்காக பிரார்த்தனை புரியுமாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசியத்தாக கூறியிருப்பதை காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெற்றோர்களுடன் அழகான முறையில் நடக்க வேண்டும், அவர்களுடன் தோழமை கொள்ள வேண்டும். அவர்கள் இறை நிராகரிப்பாளர்களாக காஃபிராக இருந்தால் கூட நல்லவைகளிலே தோழமை கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் கட்டளையிடுகிறது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறும்போது வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி, அவ்விருவருடைய பெற்றோர்களை பற்றி நாம் மனிதர்களுக்கு நல்லுபதேசம் செய்தோம். அவர்களுடைய தாய் பல பலவீனத்துக்கு மேல் பல பலவீனத்தை சுமந்து அந்த குழந்தையை சுமந்தாள். அந்த குழந்தை பால் குடிப்பதற்காக 2 வருடங்கள் காத்திருந்தாள். இதற்காக அல்லாஹுக்கும் நன்றி செலுத்த வேண்டும், அவர்களுடைய பெற்றோருக்கும் நன்றி செலுத்த வேண்டும் என அல்லாஹ் கட்டளையிடுகிறான். மீளுதல் என்பது என்னிடத்துக்கு தான் இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டு தொடராக கூறக்கூடிய வசனத்தை நாம் உற்று நோக்க வேண்டும். وَإِنْ جَاهَدَاكَ عَلَى أَنْ تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ, உனக்கு அறிவில்லாத விடயங்களிலே, உனக்கு தெரியாத விடயங்களிலே எனக்கு இணை வைக்குமாறு அவ்விருவரும் உன்னை வற்புறுத்தினால் அந்த இணை வைக்கக்கூடிய அந்த பாவமான விடயத்துக்கு ஃபலா துதிஅஹுமா, அந்த விடயத்துக்கு நீ அவ்விருவருக்கும் வழிபட வேண்டாம். வஸாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா, உலகத்திலே இருக்கக்கூடிய நன்மையான விடயங்களிலே அவ்விருவருடன் உடன் இருங்கள், சேர்ந்து நடவுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசியத்து செய்கிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இன்னும் ஒரு வசனத்திலே மனிதர்களுக்கு நாம் உபதேசம் செய்தோம், பெற்றோர்களை நல்ல முறையில் நடத்த வேண்டும், அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும். அவர்கள் பல சிரமத்துக்கு மத்தியிலே அவர்களை சுமந்து பிரசவித்து அவர்கள் பால் குடிப்பதற்காக இவ்வாறாக 30 மாதங்கள் அவர்கள் காத்திருந்திருக்கிறார்கள். இவ்வாறாக பிறந்த குழந்தை வாலிப பருவத்தை அடைந்து 40 வயதை அடைகின்ற போது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிகிறது, யா அல்லாஹ், நீ எனக்களித்த நிஅமத்துக்களுக்கு நன்றி செலுத்துவதற்காகவும் எனது பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துவதற்காகவும் நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்லமல்கள் செய்வதற்காகவும் எனது சந்ததியினரை நீ சீர்திருத்துவாயாக, நான் உன்னிடத்திலே பாவ மன்னிப்பு கோருகிறேன், நிச்சயமாக நான் முஸ்லிம்களில் ஒருவனாக இருக்கிறேன் என்று அந்த மனிதன் கூறுவான் என அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, பெற்றோருடன் நல்ல முறையில் நடந்து கொள்வது, அவருக்கு உபகாரம் செய்வதென்றால் அவ்விருவருடன் சேர்ந்து நடக்க வேண்டும். உண்மையாக தாயுடனும் தந்தையுடனும் நாம் நேசம் கொள்ள வேண்டும். அவர்கள் இருவருக்கும் இரக்கம் காட்ட வேண்டும், நல்ல உபகாரம் செய்ய வேண்டும். அவர்களுடைய உள்ளத்திலே ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் அல்லது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அவைகளை நிறைவேற்றி வைக்க வேண்டும். அவர்களுடைய உணர்வுகளை மதித்து நடந்து கொள்ள வேண்டும். இவைகளுக்கு மாற்றமாக நடப்பது அவர்களை துன்புறுத்தியதாக, அவர்களை கஷ்டப்படுத்தியதாக கருதப்படும். அவ்விருவருடைய விடயத்திலே, உரிமைகள் விடயத்திலே பொடுபோக்காக இருப்பது, அவர்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய நல்ல விடயங்களே தரக்குறைவாக நடந்து கொள்வதெல்லாம் பெற்றோருக்கு நோவினை செய்ததாக கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பொருத்தத்தை தாய் தந்தையினுடைய பொருத்தத்துடன் இணைத்து கூறியிருப்பதை காணலாம். பெற்றோர்கள் கோபித்து விடுவார்கள் என்றால் அல்லாஹும் கோபித்து விடுவான் என்று இணைத்து கூறியிருப்பதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, ரிலல்லாஹி ரிதர் ரப்பி ஃபீ ரிதல் வாலித், அதாவது பெற்றோருடைய பொருத்தத்தில் தான் அல்லாஹுடைய பொருத்தம் இருக்கிறது, பெற்றோருடைய கோபத்தில் தான் அல்லாஹுடைய கோபம் இருக்கின்றது என்று இணைத்து கூறியிருப்பதை காணலாம். எனவே அன்பார்ந்தவர்களே, தாய் தந்தையினருக்கு, அதாவது அல்வாலி பெற்றோர்கள் சுவர்க்கத்து வாயில்களில் நடுவாயலாக இருக்கிறது. எனவே அந்த சுவர்க்கத்து வாயிலை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், வீணடித்து விட வேண்டாம், ஒரு போக்காக இருக்க வேண்டாம் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே, அதாவது ஒருவனுடைய மூக்குடையட்டும் அல்லது நாசமாகட்டும் என்று ஒரு தரக்குறைவான ஒரு விடயத்தை கூறிய போது சஹாபாக்கள் கீல மன் யா ரசூலல்லாஹ், அவன் யார் என்று கேட்ட போது நபி அவர்கள் கூறுகிறார்கள், யார் ஒருவன் பெற்றோர்களை முதுமையாக, அதாவது முதுமை அடைந்த நிலையிலே அவர்களை பெற்றுக்கொண்டு அல்லது ஒருவரை பெற்றுக்கொண்டு அவர்கள் மூலமாக சுவர்க்கம் நுழையவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபமிட்டிருக்கிறார்கள்.
Madina dhawa பயம்.
எனவே பெற்றோர்கள் முதுமை அடைந்து விட்டால் அவர்கள் மூலமாக சுவர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு பணிவிடை செய்வதனூடாக, அவர்களுக்கு உபகாரம் செய்வதனூடாக சுவர்க்கத்தை அடைய வேண்டும். அவ்வாறு அடைந்து கொள்ளவில்லை என்றால் அவன் ஒரு பாவி என்ற கருத்தை இந்த ஹதீஸ் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் பெற்றோர்களுடைய சிறப்புகள், அவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை நாம் பார்ப்போமானால் உண்மையிலே பெற்றோர்கள் தாய் தந்தையினர்களை அழகான முறையில் நடத்துவது என்பது அல்லாஹை நெருங்கக்கூடிய விடயங்களில் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய விடயங்களில் ஒரு முக்கியமான வழிபாடாக இருக்கிறது. அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு செயல்களில் இதுவும் ஒரு செயலாக இருக்கிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு நபி தோழர் நபி அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், ஐயுல் அமலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான செயல் எது என்று கேட்டபோது நபி அவர்கள் கூறினார்கள், தொழுகையை உரிய நேரத்திலே நிறைவேற்றுவது. அதற்கு பின்னர் எது என்று கேட்டபோது பிர்ருல் வாலிதைன், பெற்றோர்களை அழகான முறையில் நடத்துவது என்று கூறினார்கள். அதற்கு பின்னர் எது என்று கேட்டபோது அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் அறப்போர் செய்வதென நபி அவர்கள் பதிலளித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே பெற்றோர்களை கவனிக்க வேண்டும், அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கட்டங்களிலே உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு நபித்தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகை தந்து அறப்போர் செய்வதற்காக ஜிஹாதுக்காக அனுமதி கேட்ட போது நபி அவர்கள் அந்த மனிதரை பார்த்து கேட்கிறார், அஹய்யுன் வாலிதாக், உனது பெற்றோர்கள் தாயும் தந்தையும் உயிருடன் இருக்கின்றார்களா என்று கேட்டுவிட்டு ஆம் என்று கூறிய போது ஃபஃபீஹிமா ஃபஜாஹித், அவ்விருவரிடத்திலே நீ போர் செய்வாயாக, அவர்களிடத்திலே நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்வாயாக என்று ஜிஹாதுக்கு முன்னதாக பெற்றோரை கவனிக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தி கூறியிருப்பதை காணலாம். அதே போன்றுதான் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே நபி அவர்களிடத்திலே ஒருவர் வருகை தந்து, நபி அவர்களே, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் யுத்தம் செய்கின்ற விடயத்திலே, அறப்போர் செய்கின்ற விடயத்திலே உங்களிடத்திலே ஆலோசிக்க வருகை தந்திருக்கிறேன் என்று கேட்ட போதும் நபி அவர்கள் கேட்டார்கள், ஹல்லக மின் உம், உனக்கு தாய் இருக்கிறாரா என்று கேட்ட போது ஆம் என்று கூறிய போது, ஃபல்சம்ஹா, அந்த தாயை நீ நல்ல முறையிலே நடத்துவாயாக, ஃபஇன்னல் ஜன்னத தஹ்த ரிஜ்லைஹா, அந்த தாயுடைய இரண்டு பாதத்துக்கு கீழால் சுவர்க்கம் இருக்கின்றது என்று ஜிஹாதை விட்டுவிட்டு பெற்றோர்களை கவனிக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தி கூறியிருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது, அழகான முறையிலே நடப்பது என்பது சோதனைகள் நீங்குவதற்கான ஒரு காரணியாக இருக்கிறது. பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான ஒரு காரணியாகவும் இருக்கிறது.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்திலே யமன் தேசத்திலிருந்து அங்கே சில அளவுகளை கொண்டு வந்த போது அந்த மனிதரிடத்திலே அஃபீக்கும் உவைஸ் இப்னு ஆமிர், உவைஸ் இப்னு ஆமிர் என்ற ஒருவர் இருக்கிறாரா என்று கேட்டு அதற்கு பின்னால் அவருடைய அந்த நீண்ட வரலாற்றின் முடிவிலே கூறுகிறார்கள், அந்த உவைஸ் இப்னு ஆமிர் என்பவர் தனது தாயுடன் மிகவும் கருணையாக, நேசமாக, அன்பாக நடந்து கொண்டிருக்கிறார். அவர் அல்லாஹ்விடத்திலே எதை கேட்டாலும் கிடைக்கும் என்று கூறி அதற்கு பின்னால் அந்த மனிதரிடத்திலே நீங்கள் போய் பாவ மன்னிப்பு கோருங்கள், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருமாறு கூறுங்கள், பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அந்த உவைஸ் இப்னு ஆமிர் தனது தாயுடன் அழகான முறையில் நடந்ததன் காரணமாக இப்பேற்பட்ட ஒரு சிறப்பை கொடுத்ததாக வரலாற்றிலே நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வதென்பது, பெற்றோர்களை கவனிப்பதென்பது அவர்கள் உயிருடன் இருக்கின்ற போது மாத்திரம்தான், மரணித்ததற்கு பின்னால் முற்று பெற்று விட்டது என்பதல்ல. உயிருடன் இருக்கின்ற போதும் உபகாரம் செய்ய வேண்டும், மரணித்ததற்கு பின்னாலும் உபகாரம் செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. அவர்கள் உயிருடன் இருக்கின்ற போது எவ்வாறு அவர்களை கவனிக்கின்றோமோ, அவர்களுக்கு உபகாரம் செய்கின்றோமோ, அவர்கள் மரணித்ததற்கு பின்னாலும் அதில் தொடராக நாம் நிரந்தரமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய உடன்படிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். பெற்றோர்களுடைய கடன்கள் இருந்தால் அவைகளை கொடுக்க வேண்டும். அவர்களுக்காக தர்மம் செய்வது, அவ்விருவருக்காக துவா செய்வது, அழகான முறையிலே நடந்து கொள்வது, பெற்றோருடைய நண்பர்கள் உறவினர்களுடைய சேர்ந்து நடப்பது, இவைகளெல்லாம் பெற்றோர்கள் மரணித்ததற்கு பின்னாலும் தொடராக செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு அன்சாரி தோழர் வருகை தந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, ஹல் பகிய அலைய மின் பிர்ரி அபவைய ஷைஉன் பஅத மௌத்திஹிமா, எனது தாய் தந்தையர்கள் மரணித்ததற்கு பின்னால் அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்று ஏதாவது எஞ்சி இருக்கிறதா என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு உபதேசம் செய்தார்கள். ஆம், அவர்களுக்காக துஆ கேட்பது, பாவ மன்னிப்பு கோருவது, அவர்களுடைய உடன்படிக்கைகளை நிறைவேற்றுவது, அவ்விருவருடைய நண்பர்களை கௌரவப்படுத்துவது, அவ்விருவருடைய உறவினர்களை சேர்ந்து நடப்பது, அவ்விருவரின் ஊடாகத்தான் உனக்கு உறவினர் என்ற ஒன்றே இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் மரணித்ததற்கு பின்னாலும் இதனை தொடர்ந்து செய்வாயாக என்று உபதேசம் செய்தார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயிருடன் இருக்கின்ற போது எவ்வாறு நமது பெற்றோர்களுக்கு நாம் இரக்கமாக, கருணையாக, அன்பாக நடந்து கொள்கின்றோமோ அந்த விடயங்கள் அவர்களுடைய மரணத்துக்கு பின்னாலும் துஆ செய்வது, பிரார்த்தனை புரிவது, அவர்களுடைய நண்பர்களை சேர்ந்து நடப்பது, உறவினர்களை அரவணைப்பதெல்லாம் பெற்றோரை கவனித்ததாக கருதப்படும். யாராவது ஒருவர் பெற்றோர்கள் உயிருடன் இருக்கின்ற போது அவர்களுக்கு நோவினை செய்த நிலையில் அவர்கள் மரணித்து விடுவார்கள் என்றால் அந்த பெற்றோர்களுடைய மரணத்துக்கு பின்னால் செய்யக்கூடிய இவ்வாறான நல்ல விடயங்களை செய்வதனூடாக அந்த பெற்றோர்களை கவனித்ததாக, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வதாக கணிக்கப்படும். எனவே நீங்கள் அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் தொடராக நன்மையை செய்து கொண்டே இருங்கள் என்று நபி அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே பெற்றோர்களை நோவினை செய்வது, அவர்களை துன்புறுத்துவது, அவர்களுடைய மனநோகுமாறு நடந்து கொள்வதெல்லாம் பாரதூரமான விடயமாக இருக்கிறது, வேதனைகளை ஈட்டுத் தரக்கூடிய விடயமாக இருக்கிறது. இப்பேற்பட்ட மனிதர்கள், பெற்றோர்களை நோவினை செய்யக்கூடியவர்கள் சுவர்க்கத்திலே நுழைய மாட்டார்கள். நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சாபத்துக்குரியவர்களாக, லஅனத்துக்குரியவர்களாக மாறிவிடுவார்கள். நபி அவர்கள் கூறுகிறார்கள், அலா உனப்பிஉக்கும் பி அக்பரில் கபாயிர், பெரும் பாவங்களில் ஒன்றை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்டுவிட்டு நபி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹுக்கு இணை வைப்பது, அதற்கு அடுத்ததாக பெற்றோர்களை நோய்வினை செய்வது என்று பெரும் பாவங்களில் ஒன்றாக இதனை நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் உலகத்திலே ஒரு மனிதன் செய்யக்கூடிய எல்லா விதமான பாவங்களுக்குமான தண்டனைகளை அல்லாஹ் நாடியவாறு தாமதிப்பான், அந்த தண்டனைகளை பிற்படுத்துவான். ஆனால் பெற்றோர்களை நோவினைப்படுத்திய, பெற்றோர்களை துன்பப்படுத்திய அந்த செயலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே அவசரமாக தண்டனையை கொடுத்து விடுவான். யாரெல்லாம் தாயையும் தந்தையையும் பெற்றோர்களை துன்புறுத்துகிறார்களோ, நோவினைப்படுத்துகிறார்களோ, அதற்கான தண்டனையை அந்த குழந்தைகள் மரணிப்பதற்கு முன்னால் அனுபவிப்பார்கள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றது. அன்பார்ந்தவர்களே, எனவே பெற்றோர்களை கவனிப்பது, அவர்களுடன் தோழமை கொள்வது என்பது அவர்களுடைய உரிமைகளை நிறைவேற்றுவதை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதை நமக்கு ஒரு கடனாக ஆக்கி வைத்திருக்கிறான். அவர்கள் சுவர்க்க வாயில்கள் ஒரு வாயிலாக இருக்கிறார்கள். எனவே இவ்வாறான விடயங்கள் பொடுபோக்காக இருந்து விட வேண்டாம். இந்த தாயும் தந்தையும் தான் நீங்கள் உயிருடன் இருப்பதற்கு, உயிர் வாழ்வதற்கு காரண கர்த்தாவாக இருக்கிறார்கள். எனவே பெற்றோர்களுடன் இரக்கமாக, கருணையாக, பாசமாக நடந்து கொள்வதோடு உங்களது சக்திக்குட்பட்ட முறையிலே அவர்களை கவனியுங்கள், அவருடைய தேவைகளை நிறைவேற்றுங்கள். அவர்களுடைய அன்பை பெற்றுக் கொள்வதற்கு இதனூடாக அல்லாஹுடைய அன்பை பெற்றுக் கொள்ளலாம். அவர்கள் உயிருடன் இருக்கும் போது எவ்வாறு அன்பாக கருணையாக நடக்கின்றோமோ இதே பண்பு அவர்கள் மரணித்ததற்கு பின்னாலும் அவர்களுக்காக பிரார்த்தனை புரிவது, அவர்களுடைய பாவ மன்னிப்புக்காக இஸ்திக்ஃபார் செய்வது, அவர்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் சேர்ந்து நடப்பது போன்ற நல்ல விடயங்களை தொடர்ந்து செய்வதனூடாக உண்மையிலே பெற்றோருடன் அழகான முறையில் நடந்த குழந்தைகளாக மாறுவதற்கான சந்தர்ப்பங்களாக இவைகள் இருக்கின்றன. எனவே வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் நமது பெற்றோர்களுடன் இரக்கமாக கருணையாக இஸ்லாம் எவ்வாறு நடக்குமாறு எம்மிடத்திலே வேண்டுகிறதோ அந்த முறையிலே கருணையாக அன்பாக பாசமாக நடக்கக்கூடிய குழந்தைகளாக வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்து.